தேனி மாவட்ட மலைச்சாலைகளில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உலா வந்த நூறு ஆண்டுகள் பழமையான கார்களை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். Portugal, France, Finland, Russia, Australia மற்றும் ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரையில் பல்வேறு இடங்களை சுற்றி பார்க்க இந்தியாவுக்கு வந்தனர். அவர்கள் அனைவரும் தங்கள் நாட்டிலிருந்து நூறு ஆண்டுகள் பழமையான Bentley, Jaguar, Porsche, Austin Healey model கார்களை கப்பலில் கொண்டு வந்திருந்தனர். அந்த கார் மூலம் கோவாவிலிருந்து புறப்பட்ட அவர்கள் கர்நாடகா, ஆந்திரா வழியாக கேரளா சென்று மீண்டும் தேனி மாவட்டம் வழியாக சென்னை வந்தனர். இந்நிலையில் தேனி மாவட்டம் சென்ற அவர்கள் அங்குள்ள மலைச்சாலைகளில் பழமையான கார்களில் பயணம் செய்து மகிழ்ச்சியடைந்தனர். தேனி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களில் பழமையான கார்கள் உலா வந்ததால் பொதுமக்கள் அந்த கார்களை ஆச்சரியத்துடன் பார்த்தனர்.